kurinjipadi யில் தமிழ்நாடு தையற்கலை முன்னேற்ற சங்கம் சார்பில் கொடியேற்று விழா மற்றும் அமைதி பேரணி. தையல் கலைஞர்கள் தினத்தை முன்னிட்டு kurinjipadi பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு தையற்கலை முன்னேற்ற சங்கம் சார்பில் அமைதி பேரணி மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. தையற்கலை முன்னேற்ற சங்க kurinjipadi கிளை தலைவர் அசோக் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொறுப்பாளர்கள் பெருமாள், குமார், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணிகள் துவக்கி வைத்தனர். முன்னதாக kurinjipadi கடைவீதியில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்த தையல் தொழிலாளர்கள் பின்னர் அங்கிருந்து அமைதி பேரணியாக kurinjipadi யில் உள்ள முக்கிய கடை வீதிகள் வழியாக சென்று இறுதியில் kurinjipadi பேருந்து நிலையத்தை வந்தடைந்தனர். பின்னர் பேருந்து நிலையத்தில் தையல் கலைஞர் சங்கத்தின் கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தையல் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
தையல் தொழிலாளர்கள் ஒற்றுமை, தையல் தொழிலாளர்கள் ஒற்றுமை, தையல் தொழிலாளர்கள் ஒற்றுமை, தையல் தொழிலாளர்கள் ஒற்றுமை. பிப்ரவரி இருபத்தி ஏழு.
எல்லாம் அங்க போய் உண்டு.
அங்க போய்.
எல்லாருக்கும் விருந்து விருந்து உபசரிக்க இருப்பதால் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து.